Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க எம்பிஆர்.
நான் உங்க ஆர்ஜே அகிலா.
இந்த நிகழ்ச்சி பாட்டு சொல்லும் செய்தி. ஸோ பாட்டு சொல்லும் செய்தியில வந்து வழக்கமாக நான் நிறைய பாட்டு பாடி ரசிகர்களுடைய அந்த புகழ் மாலையெல்லாம் வாங்கி ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். சில நாட்களுக்கு முன்னாடி திருநெல்வேலியில் இளையராஜா கச்சேரி நடக்கிறப்ப கூட நான் போய் பாட்டு வாய்ப்பு கேட்கலாமாங்கிற அளவுக்கு நான் தைரியத்துக்கு வந்துட்டேன். அப்புறம் தான் ரசிகர்கள் சில பேர் திட்டி அன்பா மிரட்டி உட்கார வச்சதுனால இனிமேல் நான் பாடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். உங்களை தான் வந்து பாட வைக்கலான்னு சொல்லி ரொம்ப ஆசையா நம்ம நிகழ்ச்சிக்கு அழைச்சிட்டு வந்திருக்கோம்.
என்னையும் எல்லாரும் கெஞ்சி உட்கார வைக்கணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க.
இல்லை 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 அப்படி இல்லை. என்னதான் ஆனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் இருக்கக்கூடிய ஆண்கள்லாம் கொஞ்சம் ஓரவஞ்சனையோட தான் இருப்பாங்க. ஆண்கள் வந்து நல்லா பாடினாலும் கேவலமா பாடுறேன்னு சொல்லுவாங்க, பெண்கள் சுமாரா பாடினாலும் சூப்பரா பாடுறேன்னு சொல்லுவாங்க. அந்த நம்பிக்கையில நான் வந்து உங்களை பாட சொல்லியிருக்கேன். ஸோ இன்னைக்கு நீங்க வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பாட்டை பாடி அது என்ன பாட்டு அப்படின்னு நான் கண்டுபிடிக்க முயற்சி பண்றேன். ம்
நான் உங்களுக்கு நடுவுல இருந்து பாடுறேன், அப்பதான் உங்களால கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா, சரி, ட்ரை பண்றோம். ம்
பூ வைத்தாய் பூ வைத்தாய் நீ கூவைக்கோர் பூ வைத்தாய், மணல் பூ வைத்து பூ வைத்து பூவைக்குள் தீ வைத்தாய்.
கண்டுபிடிச்சிட்டேனே. இந்த பாட்டை மட்டும் நாங்க கண்டுபிடிக்கலைன்னா எங்களுடைய கல்லூரி காலமே வந்து போயிடும். ஏன்னா இந்த படம் வந்து எப்ப ரிலீஸ் ஆச்சு?
இந்த படம் எட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி ஆறுல ரிலீஸ் ஆச்சு. நான் பிறந்தது ரெண்டாயிரத்தி நாலு. ஆனா இப்பவும் என் பிளேலிஸ்ட்ல முதல் பாட்டுனா இந்த பாட்டு தான்.
ஆமா, நீங்க ரெண்டு வயசுல இருக்கும்போது ரிலீஸ் ஆன படத்துல உள்ள பாட்டை இப்போ வரைக்கும் ரசிச்சு கேக்குறீங்க. ரகுமான் ஸ்பெஷல் அது. இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது நான் second year college Saint Xavier's காலேஜ்ல படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அப்போ அந்த பீரியட்ல காலேஜ் லைஃப், அதுல வந்து சூர்யா மாதிரி கேரக்டர்லாம் நம்ம அப்படி இல்லை தான், அந்த கேரக்டர்லாம் பார்த்து ரசிப்போம். என்னோட கிளாஸ்மேட்ஸ், ஃப்ரெண்ட்ஸு, கோயட் தான் நாங்கள் படித்தோம். அதில் சில பிள்ளைங்களாம் வந்து இந்த பாட்டை தான் வந்து Munbe Vaa பாட்டை வந்து கண்டுபிடிச்சிட்டேன். Munbe Vaa.
நீங்க டக்குன்னு அந்த படத்தை பார்த்துட்டு செகண்ட் இயர்ல இருந்து காலேஜ் என் கண்ட்ரோலுக்கு வரும்னு நினைப்பீங்க.
ஆமா
நம்ம காலேஜ் கண்ட்ரோலுக்கு போயிடும்.
ஆமா, உண்மை உண்மை, இதுதான் உண்மை. நம்ம வந்து அந்த மாதிரி நினைக்கல, நம்ம தான் காலேஜ் கண்ட்ரோலுக்கு, ஏன்னா சொல்லும் போதே அட்டானமஸ் தான் சொல்லி தான் உள்ள அனுப்புனாங்க. அதனால காலேஜ் கண்ட்ரோலுக்கு நம்ம போயிட்டோம். ஸோ அவங்க யாருக்கு கால் பண்ணாலும் காலர் டியூன்ல இந்த பாட்டு தான், Munbe Vaa பாட்டு தான் வரும். ஸோ அதனால இந்த பாட்டு வந்து எனக்கு மறக்காது. நீங்க சொன்னோடனே கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ இந்த பாட்டை பத்தி சொல்லுங்க.
ஸ்ரேயா கோஷல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பாடகி.
ம்
இப்ப வரைக்கும் எவ்வளவு வயசானாலும் அவங்க வாய்ஸ் அப்படியே இருக்கு.
உண்மை உண்மை,
கௌதம் கேரக்டர்லாம் மறக்கவே முடியாதுங்க.
முடியாது சூர்யா. சரி, இந்த படத்துல உள்ள பாட்டுலாம் யார் எழுதுனது?
நம்ம கேட்கறதோட சரி, அதை போய் பாக்குறதெல்லாம் கிடையாது.
எஸ், அந்த யங்ஸ்டர்ஸ் அதுதான்.
நீங்களே சொல்லுங்க.
அனிருத் தெரியும். அனிருத்துக்கு முன்னாடி கொடுத்த அந்த உயிர் கொடுத்த வரிகள் யாரும் தெரிஞ்சுக்க வேண்டாமா? எல்லா பாடல்களும் எழுதுனது யாருன்னு பாத்தீங்கன்னா வாலிப கவிஞர் வாலி. ஸோ வாலி அவர்களுடைய ஸ்பெஷல் அதுதான். எம்ஜிஆருக்கும் காதல் பாட்டு எழுதினாரு, ரஜினிக்கும் காதல் பாட்டு எழுதினாரு, சூர்யாவுக்கும் காதல் பாட்டு எழுதினாரு. தலைமுறை தாண்டி அவருடைய அந்த காதல் இளமை ததும்பக்கூடிய வரிகள் இந்த படத்துல ஏழு பாட்டு உண்டு.
ஏழுமே வாலி தான் எழுதினாரு. ஏன்னா ரஹ்மானுக்கும் வாலிக்கும் அப்படி ஒரு நட்புறவு உண்டு. ரஹ்மானே அவர்களை சொல்லுவார், வெத்தலை பெட்டியை ஓப்பன் பண்ணிட்டாருன்னா பாட்டு வந்து விழுந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாலி அவர்களுக்கு. ஸோ இந்த பாட்டு அவர் தான் எழுதினார். ஸ்ரேயா கோஷலுக்கு வந்து இந்த பாட்டுக்காக ஸ்டேட் அவார்டு கிடைச்சது. அது மட்டும் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து தெலுங்குலையும் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துடைய டைரக்டர் வந்து கிருஷ்ணா. அவர் வந்து இந்த படத்தை தான் அறிமுகமானார். இதுக்கப்புறம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நெடுஞ்சாலைன்னு ஒரு படம் பண்ணாரு.
ம்
அப்புறம் பத்து தலைன்னு கடைசி சிம்பு வச்சு ஒரு படம் பண்ணாரு. இப்போ வந்து sillunu oru kaadhal பார்ட் டூ எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஹீரோவா கவின் வச்சு பண்ணலாமா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு.
ம் பண்ணலாம் பண்ணலாம், நாங்கெல்லாம் வெயிட் பண்றோம்.
ஆமா ஆமா. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துல அறிமுகம் தான். ஒரு அறிமுக டைரக்டருக்கு AR Rahman மியூசிக் ஆனால் அதுக்கு நிச்சயம் காரணம் சூர்யாவும் ஜோதிகாவும் தான். ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல அவங்களுக்குள்ள ஒரு காதல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேச்சு இருந்த சமயம். ஆமா
இந்த படம் ரிலீஸ் ஆன டேட்டுக்கு மூணு நாளுக்கு அப்புறம் தான் சூர்யா ஜோதி அக்கா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
ஆமா. அதாவது நீங்க சொல்றது வந்து படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் கல்யாணம் நடந்துச்சு. ஆனா இந்த படம் ஷூட் ஆரம்பிச்சது வந்து அதுக்கு ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த டைம்ல ரெண்டு பேருக்கும் காதல் இருக்கு அப்படிங்கிற பேச்சுலாம் இருந்தப்போ அவங்களே அதை வெளியில சொல்லி சேர்ந்து நடிச்ச ஒரு படம் அப்படின்னு இந்த படத்தை வந்து சொல்லலாம். ஸோ இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து அந்த இன்னொரு கேரக்டர் பண்றதா இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா அசின். ஏன்னா அதுக்கு முன்னாடி கஜினியில வந்து சூர்யா அண்ட் அசின் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அந்த காம்போ ஹிட் ஆனதுனால அசின் அந்த ரோலுக்கு சூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஷூட்டிங் டிலே ஆனதுனால அசின் கால் சீட் இல்லை. அதுக்கப்புறமா வந்து பூமிகா அந்த ரோலுக்கு வந்திருக்காங்க. கதை வந்து நம்ம திருநெல்வேலியில தான் ஆரம்பிக்கும், அம்பா சமுத்திரத்துல தான். கதைப்படி வந்து குந்தவி அப்படிங்கிறது ஜோதிகாவோட கேரக்டர் பேர், அழகான பேர் வச்சிருப்பாங்க. அந்த கும்மி ஆடி கும்மி ஆடி அந்த பாட்டு. ஸோ அங்கே ஆரம்பிச்சு அந்த படம் அதுக்கப்புறம் அப்படியே டேக் ஆஃப் ஆகி மற்ற ஷூட்டிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரால, விசாகப்பட்டினத்தில் அந்த காலேஜ் சீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில தான் எடுத்தாங்க அந்த காலேஜ் காட்சிகள்லாம். ஸோ கதைப்படி வந்து ஒரு பெரிய பார்லமெண்ட் உறுப்பினரோட பொண்ணு அவர் லவ் பண்ணுவார். அந்த பிரச்சனை பிரியிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வேற ஒரு கல்யாணம் பண்ணப்போ அந்த பொண்ணு திருப்பி வராங்க. இவருக்காகவே அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் அந்த பொண்ணோட வாழ்றது, அந்த மனைவி கணவன் அவங்களுக்குள்ள அந்த உறவு, அந்த பொசசிவ்னஸ் எல்லாத்தையுமே அழகா காட்டியிருப்பாங்க. இன்றைக்குமே ஒரு பிரிவு சாங்க்கு நிறைய சாங் தான் நியூயார்க் நகரம் பாட்டில் எல்லாரும் விரும்பி கேட்பாங்க. ஸோ அப்புறம் வந்து இந்த படம் வந்து எடுத்து பயங்கர ஹிட் ஆகி அதுக்கப்புறம் வந்து டூ he ரே அப்படின்னு சொல்லிட்டு மராத்தியில இந்த படத்தை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எடுத்தாங்க. அதுவும் ஹிட். கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் மராத்தியில் எடுத்து அந்த படம் வந்து ஹிட். ஸோ அப்படி வந்து பல வகையிலையும் ஹிட்டான ஒரு படம். AR ரஹ்மானுக்கு இந்த படத்துக்கு ரெண்டு ஃபிலிம்ஃபேர் அவார்டு கிடைச்சது. இந்த படத்துல நிறைய பேருக்கு நிறைய ஸ்டேட் அவார்டு, நிறைய அவார்டு கிடைச்சது. இந்த ஒரே படத்தின் மூலமா கிருஷ்ணாங்கிற ஒரு இயக்குனர் வந்து தமிழ் தெலுங்கு ரெண்டு இண்டஸ்ட்ரியும் பெரிய லெவலில் அவருக்கு ஒரு ரீச் கிடைச்சது. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு படம் எடுக்கிறதுக்கு அவருக்கு ரொம்ப ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. இந்த படத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தா அந்த படத்துல இருக்கிற வடிவேலு காமெடி, அது ஒரு ட்ராக்காகவே போகும். அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த பாம்பேல நடக்கிறதெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக காட்டியிருப்பாங்க. இன்னொன்று வந்து அந்த டைமில் வந்து சூர்யா ஜோதிகா அந்த மாதிரி ஒரு யங் ஹீரோ ஹீரோயின்ஸ் வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆன மாதிரியே பெருசாக காட்ட மாட்டாங்க எல்லாரையும். ஒரு பெரிய பொண்ணுக்கு அம்மாவா அப்பாவா நடிக்கிற காட்டுறது அதுவும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய அந்த ஃபேமிலி சீன்ஸ் எப்படி காதல் காட்சிகள் பேசப்படுதோ ஃபேமிலி காட்சிகளும் ரொம்ப பேசப்படுது. ஸோ அந்த மாதிரி ஒரு பிரபலமான ஒரு படம், ஹிட்டான ஒரு படம். இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி யங்ஸ்டர்ஸோட பிளேலிஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு பாடல். ஸோ நம்ம ரசிகர்களுக்காக அந்த முதல் சில வரிகளை நீங்கள் பாடினீங்கன்னா நம்ம அப்படியே டாடா பை பை சொல்லிக்கலாம்.
நான் பாடுறேன்னு யாரும் என்னைய வெறுக்க வேண்டாம்.
இந்த படத்துல சொல்லுவாங்க இல்லையா, அது என்ன படம், நம்ம இதற்குத்தானே ஆசைப்பட்ட பாலகுமாரா படத்துல பிரெக்னன்ட் லேடிஸ் அவங்கெல்லாம் இந்த பாட்டை
பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னன்ட் லேடிஸ் இந்த பாட்டை கேட்காதீங்க.
ஆமா, நீங்க ஆல்ரெடி நாலு வரி பாடிட்டீங்க, அதை அவங்க கேட்டுட்டாங்க, அதனால மனசை தயர்த்தி இருப்பாங்க. நீங்க பாடலாம். ம்.
Munbe Vaa என் அன்பே வா, ஊனே வா உயிரே வா, Munbe Vaa என் அன்பே வா, பூ பூவாய் பூ பூம் வா, நானா கேட்டேன் என்னை நானே, நான் நீயா நெஞ்சம் சொன்னதே.
அருமை அருமை, ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம இந்த பாட்டை வந்து நாங்க வந்து எல்லாரும் அடிக்கடி சொல்றாங்க பாட்டை போடுங்க பாட்டை போடுங்கன்னு. எங்களுக்கு மட்டும் ஆசையா போட வேண்டாம்னு சொல்லிட்டு. என்ன விஷயம் அப்படின்னா, பாடல்களை அப்படியே பயன்படுத்தினா காப்பிரைட் இஷ்யூ வரும். நாங்கள் எப்பவுமே வந்து காப்பிரைட்ஸ்க்கு எதிராக சட்டத்துக்கு எதிராக எதுவும் பண்ண மாட்டோம். அதனால அவங்க லேசாக அந்த பாட்டை பாடி வச்சிருப்பாங்க. உங்களுக்கு பல நினைவுகள் வந்திருக்கும். நீங்கள் அந்த பாட்டை யூடியூப்ல பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. விஷுவலாகவும் ரொம்ப அழகான ஒரு பாட்டு. அந்த ஒரு ரெயின் இருக்கும்.
இதுக்கு முன்னாடி நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், பாட்டை மட்டும் பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா அந்த படத்துல ஐஷு அவர் திருப்பி மீட் பண்ண மீட் பண்ணும்போது இருக்கலாம் என்னோட ட்ரெஸ், என் நட, என் பேச்சு இதெல்லாம் தான் மாறி இருக்கு, என் மனசு இன்னும் அப்படியே தான் இருக்கு, மறக்க முடியுமா அப்படின்ற அளவுக்கு அவங்க நடிச்சிருப்பாங்கங்க.
உண்மை உண்மை உண்மை. ஏன்னா சொன்ன மாதிரி அவங்க ஒரு ஆட்டிடியூட் சேஞ்ச் ஆயிருக்குமே தவிர உள்ளுக்குள்ள ஒரு பயந்த பொண்ணா இருக்கிற ஐஸ்வர்யா ஒரு போல்டான பொண்ணா மாறி இருக்கு. அதுவும் அந்த காதல் தான் அவங்கள மாத்திருக்கு, காதல் பிரிவு தான் அவங்கள மாத்திருக்கு. ஆனா வழக்கமா வந்து பாத்தீங்கன்னா ஆண்கள் தான் அப்படி காதல் பிரிவுல இருக்க மாதிரி படங்கள்ல காட்டியிருப்பாங்க. நைன்டி சிக்ஸ்ல கூட விஜய் சேதுபதி தான் இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க.
ம்.
இந்த படத்துல வந்து ஆப்போசிட்டா ஒரு பெண், எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அரிதான ஒரு தமிழ் சினிமால ஒரு பெண் வந்து காதல் தோல்வி அடைஞ்சதை காட்டினது வந்து சில்லுன்னு ஒரு காதலா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த படம் ஒரு தனித்துவமான படம் தான். எல்லாரும் குடும்பத்தோட பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு படமும் கூட. ஸோ வாய்ப்பு இருந்தால் மீண்டும் அந்த பாட்டை ஒரு தடவை கேட்டு ரசிங்க. மீண்டும் மற்றும் ஒரு பாட்டு சொல்லும் செய்தி நிகழ்ச்சி உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம்விஆர்.
ஆர்ஜே அகிலா, டாடா.
பாய்.